ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். இன்றைக்கி மணத்தக்காளி வச்சு தான் ஒரு ருசியான காரக்குழம்புமா. இந்த மணத்தக்காளி விதை இருக்கும் பற்றியா, செடியெல்லாம் அப்படி சின்ன சின்னதாக காய்ச்சிக்க கண்ட இடத்துலலாம் முளைச்சி நிற்க, நம்ம வீட்டிலே தோட்டத்துலலாம் நல்லா முளைச்சிருக்கும் பற்றியெல்லாம். இந்த காயை பறித்து எப்படி செய்யுங்க. இப்போ தேவையான பொருட்களை பற்றியெல்லாம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு பூண்டு கொஞ்சம் நிறையா போடுங்க. தேங்காய் கொஞ்சம் தேவைக்கேற்ப தேங்காய் ஒரு நாலு வெங்க சின்ன வெங்காயம் நாலஞ்சு பல் பூண்டு ஜீரகத்தை மிக்ஸி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுங்க. புளியை ஒரு மணி நேரத்துக்கு முந்தைய நனைய எடுத்து வச்சுக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. இப்போ சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போடுங்க, ஜீரகம் போடுங்க, வெந்தயம் போடுங்க, அப்புறம் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிரும் பற்றியெல்லாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா போடுங்க. நான் பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி போட்டேன் பார்த்துக்கிடுங்க. முட்டை என்ன வெங்காயம் இருக்குமோ அது போடுங்க. அது சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. பூண்டு கூட கொஞ்சம் போடுங்க, நல்லாயிருக்கும். இந்த பூண்டு பெரிய பெரிய பூண்டாக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதை நான் நாலு நாளாக வெட்டினேன். வெட்டி அது நல்லா வதங்கிட்டு அப்புறம் இந்த மணத்தக்காளி விதை இருக்குது பற்றியெல்லாம், அதை காய வச்சா மணத்தக்காளி வத்தல். இப்போ இது காயுது. ஒரு மூணு செடியில் கொஞ்சம் காஞ்சி கிடந்து இப்படி கிடந்தது பார்த்துக்கிடுங்க. அதான் பறித்து பறித்து இது குடல் புண்ணு வாய் புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ரெண்டு நடுத்தரமான தக்காளி அதை போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க. போட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவோம். மூடி சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு இந்த ஆவியில் அப்படி நல்லா எல்லாமே மசிஞ்சு நல்லா வெந்துடும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். உங்கள் வீட்டில் தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் இருந்தால் போடுங்க. நான் இது ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன் பார்த்துக்கிடுங்க. போட்டு புளி கரைசல் ஊற்றுங்க. கொதித்த உடனே தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தியெல்லாம், அதையும் தூக்கி போடுங்க. தேங்காய் போட்டதும் கொஞ்சம் ரொம்ப உரைக்காமல் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேங்காய் பால் ஊற்றினாலும் ஊற்றலாம். அப்புறம் திரும்ப மிக்சி ஜாரையும் கழுவி இன்னும் கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றிருங்க. ரெண்டாம் திருப்பு புளி க முதல் திருப்பு ஊற்றிட்டு அப்புறம் ரெண்டாம் திருப்பு அப்படியே ஊற்றிருங்க. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் மூடி வச்சுருவோம். அப்புறம் கொஞ்சம் வத்தும் பார்த்துக்கிடுங்க. இது தக்காளியெல்லாம் நல்லா மசிச்சு விட்ருங்க. இப்படி ஒன்று ஒன்று இப்படி கிடந்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துருங்க சாப்பிடச்சில. பூண்டெல்லாம் நல்லா வெந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெல்லம் போடுங்க. கடைசியில் அந்த கஸ்தூரி மேஸ்தியை போட்டு இறக்க வேண்டியது தானேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். முதல்ல சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.